பொது சொத்துக்களுக்கு சேதம் ஏற்படுத்திய வழக்கில் அதிமுக முன்னாள் அமைச்சர் பாலகிருஷ்ணா ரெட்டிக்கு விதிக்கப்பட்ட மூன்று ஆண்டுகள் சிறை தண்டனையை ரத்து செய்து சென்னை உயர்நீதிமன்றம் தீர்ப்பளித்திருக்கிறது. தமிழக அரசியலில் பெரும் பரபரப்பு ஏற்படுத்திய இந்த வழக்கில் இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு சிறப்பு நீதிமன்றம் அளித்த தீர்ப்பால் தனது அமைச்சர் பதவியை இழந்தவர் பாலகிருஷ்ணா ரெட்டி. ஒசூர் அருகே உள்ள பாகலூரில் கள்ளச்சாராய விற்பனை நடைபெறுவதாகவும் இதற்கு போலீசாரே துணை போவதாகவும் குற்றம் சாட்டி கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி எட்டாம் ஆண்டு அங்கு சாலை மறியல் நடைபெற்றது. பாலகிருஷ்ணா ரெட்டி உள்ளிட்ட முக்கிய நபர்கள் இந்த போராட்டத்தில் பங்கேற்றனர். அப்போது ஏற்பட்ட மோதலில் அரசு பேருந்துகள் தாக்கப்பட்டன. போலீசாரின் வாகனங்கள் மீது தாக்குதல் நடத்தப்பட்டன. இந்த வழக்கு விசாரணையை சுமார் இருபது ஆண்டுகளுக்கு பின்னர் இரண்டாயிரத்து பத்தொன்பதில் மீண்டும் நடத்திய சென்னை சிறப்பு நீதிமன்றம் பாலகிருஷ்ணா ரெட்டி உள்ளிட்ட பதினாறு பேரை குற்றவாளிகள் என்று அறிவித்தது. இவர்களில் ஒருவரான பாலகிருஷ்ணா ரெட்டிக்கு மூன்று ஆண்டுகள் சிறை தண்டனை விதித்து இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு ஜனவரி ஏழாம் தேதி சிறப்பு நீதிமன்றம் தீர்ப்பளித்தது. இதனால் அப்போது அதிமுக ஆட்சியில் விளையாட்டுத்துறை அமைச்சராக இருந்த அவர் தனது பதவியை இழந்தார். சிறப்பு நீதிமன்றம் விதித்த மூன்றாண்டு தண்டனையை எதிர்த்து பாலகிருஷ்ணா ரெட்டி உள்ளிட்ட பதினாறு பேர் சென்னை உயர்நீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்திருந்தனர். இதனால் தண்டனை நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த நிலையில் மேல்முறையீட்டு மனு மீதான விசாரணை முடிந்து தீர்ப்பை கடந்த ஜூன் இருபத்தைந்தாம் தேதி நீதிபதி ஜி ஜெயச்சந்திரன் ஒத்திவைத்தார். இன்று தீர்ப்பளித்த நீதிபதி பாலகிருஷ்ணா ரெட்டிக்கு விதிக்கப்பட்ட தண்டனையை ரத்து செய்து தீர்ப்பளித்துள்ளார். இவர் மீதான குற்றச்சாட்டுகளை நிரூபிக்க வலுவான ஆதாரங்கள் இல்லை என்றும், சாட்சிகளிடம் முறையாக விசாரணை நடத்தப்படவில்லை என்றும், அடையாள அணிவகுப்பு நடத்தப்படவில்லை என்றும் நீதிபதி தனது தீர்ப்பில் தெரிவித்துள்ளார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.